நவீன காலத்தில் அஜீரணம் என்பது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பெரும் பிரச்சனையாகவே உள்ளது. முதலில் அஜீரணம் வருவதற்கான காரணத்தை நாம் புரிந்து கொண்டால் அஜீரணத்திலிருந்து எந்தவித மருந்து மாத்திரைகளும் இன்றி முழுமையாக விடுபட்டு விடலாம். அஜீரணம் வருவதற்கான காரணங்கள் என்னென்ன? வாருங்கள் பார்க்கலாம். அஜீரணத்தின் முழு முதற் காரணம் பசி இல்லாமல் உண்பது. பசித்து புசித்தால் அஜீரணம் மட்டுமின்றி எந்த நோய்களும் அணுகாது என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதிகப்படியான காஃபி, டீ, சாக்லேட், காஃபின் மற்றும் கார்பனேற்றப்பட்ட பானங்களை உட்கொள்வது, அதிக காரம், புளிப்பு, கொழுப்பு, மசாலா நிறைந்த உணவுகளை உட்கொள்வது, ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட், மைதா உணவுகளை அடிக்கடி உட்கொள்வது, எண்ணெயில் வறுத்தெடுத்த உணவுகளை அதிக அளவில் எடுத்துக்கொள்வது, எண்ணெய், வெண்ணெய், நெய், டால்டா போன்றவற்றை அளவுக்கு அதிகமாக உணவில் சேர்ப்பது, கலப்பட எண்ணெய் மற்றும் கலப்பட உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்வது, மிக விரைவாக அல்லது அவசர அவசரமாக சாப்பிடுவது, அளவுக்கு மீறி உண்பது, சாப்பிட்ட உடனேயே படுத்துக்கொள்வது அல்லது தூங்குவது, உணவு உண்ட உடனேயே அதிக உடல் உழைப்பு கொள்வது, நார்ச்சத்து குறைந்த உணவுகளை உண்பது, ஆங்கில மருந்துகள் சாப்பிடுவதால் ஏற்படும் பக்க விளைவுகள், போதிய உடற்பயிற்சி இல்லாமை, தொடர்ந்து வெகுநேரம் ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்பவர்கள், தூக்கமின்மை, ஓய்வின்மை, துக்கம், கவலை, மன அழுத்தம், மனச்சோர்வு, எரிச்சல், வெறுப்பு போன்ற மன பிரச்சனைகள் உள்ளவர்கள், புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல். நாம் தெரிந்தோ தெரியாமலோ அன்றாட வாழ்வில் தினசரி செய்யும் இவ்வாறான தவறுகள், இவற்றில் கவனம் செலுத்தி இவற்றை தவிர்த்தாலே அஜீரணத்திலிருந்து விடுபட்டு விடலாம். மேலும் அஜீரணம் வராமல் தடுத்து கொள்ளலாம். இதற்கு மருந்தோ மாத்திரைகளோ தேவையில்லை. தினசரி வாழ்வில் நாம் மேற்கொள்ளும் மாற்றங்களே போதுமானது. இதை நாம் புரிந்து கொண்டு செயல்படுவதுடன் நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். நாம் இழந்த ஆரோக்கியத்தை நம் முன்னோர்களின் பாரம்பரிய வழியில் மீட்டெடுப்போம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.